Hello guys, welcome back to our channel. I hope எல்லா ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வெஜ் மோமோஸ் தான். வீட் ஃப்ளார் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஸோ மோஸ்ட்லி நிறைய குழந்தைங்க வந்து வெஜிடபிள்ஸ் அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. அண்ட் அதே சமயம் இது ஹெல்த்தியும் கூட, ஏன்னா வீட் ஃப்ளாரில் செய்கிறோம், மைதா யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் இது ரொம்ப ஹெல்த்தி, மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் வீட் ஃப்ளார் எடுத்துக்கலாம். வீட் ஃப்ளார் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா சலிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அதில் நிறைய தூசஸ் இருக்கும். ஸோ அதனால் சலிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணிக்கு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைகிறதுனால மாவு வந்து ஸ்டிக்கியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பிசைஞ்சிக்கலாம், ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அண்ட் சொல்ல மறந்துட்டேன், இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து ஹெல்தி அண்டு நியூ ரெசிபிஸ் நிறையா லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். நல்லா மேலே அப்ளை பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாகவும் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக மேலே தடவி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு பிளேட் போட்டு கொஞ்சம் நேரம் சோக் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா ட்ரை ஆகிடும் இல்லையா? ஸோ அதனால் அது மேலே ஆயில் அப்ளை பண்ணிட்டிங்கன்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். இதில் நீங்கள் வந்து வெட் கிளாத் போடுறதுனால போட்டுக்கலாம். நான் சும்மா பிளேட் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது சோக் ஆகிற நேரத்தில் நம்ம வந்து இதுக்கான இது ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இஞ்சி பச்சை மிளகா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கார்லிக் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா இஞ்சி பச்சை மிளகாவும் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் ஸ்பைசஸ் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, ஒன்லி பெப்பர் பவுடர் மட்டும்தான். உங்களுக்கு ஸ்பைசஸ் தேவைன்னா நான் சொல்கிறேன், அப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது வெஜ் மோமோஸ்ன்றதுனால உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவைப்படுதோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து cabbage, beans, onion, carrot and capsicum இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் தேவையோ, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நான் எல்லா வெஜிடபிள்ஸும் ஒன்றா ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எல்லாமே குட்டி குட்டியாக நல்லா சாப் பண்ணிக்கலாம். கேரட் நான் துருவி எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே சைஸில் குட்டி குட்டியாக நல்லா சாப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். ஏன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் அப்படியே தான் வதக்க விட அதனால் அப்படியே தான் வதக்கி விட போகிறோம். அதனால் குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்து ஒரு ஈஸியாக இருக்கும். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆனால் போதும், ஓவராக குக் ஆக தேவையில்ல. இப்போ வந்து அதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு குவான்டிட்டி எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சாத்தே பண்ணி விடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் நல்லா சாத்தே பண்ணி விடுங்க. உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் குக்கிங் பண்ணுறீங்கன்னா நீங்கள் மீடியம் ஹீட்லோ இல்லை லோ ஹீட்லோ வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சால்ட் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு தூவி விட்டுக்குங்க. ஏன்னா ஒரே இடத்துல போட்டால் சம்டைம்ஸ் வந்து ஒரே இடத்துல நின்றுடும். ஸோ அதனால் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தூவி விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்பைசஸ் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஹாஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அப்புறமா ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் அண்ட் ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் ப பெப்பர் பவுடர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஸோ அதனால் தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நான் குழந்தைக்கு செய்கிறதுனால வெறும் பெப்பர் பவுடர் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அதுவும் இல்லாமல் வீட் ஃப்ளாரில் செய்கிறதுனால ஸோ ஸ்பைஸியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா திரட்டிக்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சது நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ அது வந்து குட்டி குட்டி பால்ஸாக தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி திரட்டுற மாதிரி தான் திரட்டிக்கங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். ரொம்ப தின்னாகவும் வேணாம், ரொம்ப திக்காகவும் வேணாம். கொஞ்சம் மீடியமான சைஸில் இந்த அளவுக்கு சைஸ் இருந்தால் போதும். ஏன்னா அது ஸ்டஃபிங் வந்து மெலிசாக இருந்துச்சுன்னா வெளியே வந்துடும், ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா வேகாமல் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எனக்கு வந்து சிக்ஸ் பீசஸ் கிடச்சிருக்கு. சரி வாங்க மோமோஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதில் ஒரு ஷீட் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்காக ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் மோமோஸ் செஞ்சுக்கோங்க. ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு எந்த வெரைட்டிஸ் வேணுமோ அதில் செஞ்சுக்கலாம். நான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஷேப் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ அதனால நான் இது செய்கிறேன். எனக்கே கொஞ்சம் கொஞ்சம் வரலை, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி அப்படியே செஞ்சிட்டேன். அந்த ஷேப் மட்டும் எனக்கு சரியாக வரல. அதுக்கப்புறமா கொண்டு வந்துட்டேன். அந்த ஷேப் ஸ்டார்டிங்கில் வரல, அதுக்கப்புறமா வந்துடுச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டிங்கன்னா ஈஸியாகிடும். ஒரு ஒரு புஷ் கொடுத்து ஒரு டேர்ன் பண்ணிங்கன்னா ட்விஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மேலே இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராஸ் வந்து எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்படியே விடுறதா இருந்தாலும் விடலாம். நான் எக்ஸ்ட்ராஸ் வந்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா ஒரு இட்லி பாத்திரமோ இல்லைன்னா ஸ்டீமர் வச்சுருந்திங்கன்னா ஸ்டீமரில் வச்சுக்கோங்க. நான் இட்லி பாத்திரத்தில் தான் வச்சுட்டு தண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிவிட்டு அந்த இட்லி தட்டில் கொஞ்சமாக ரொ கொஞ்சமாக ரொம்ப கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க மோமோஸ் வந்து அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து மோமோஸ் வந்து ரெண்டு டைப்பில் ஃப்ரை பண்ணலாம். ஒன்று வந்து ஸ்டீம் பண்ணுறது, இன்னொன்று வந்து ஃப்ரை பண்ணுறது. நான் ஸ்டீம் பண்ணுற மெத்தட் தான் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்டீம் பண்ணதுக்கப்புறமா ஒரு மோமோஸ் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா, இல்லைனா மைனஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவோட பார்க்கலாம். பாய் பாய்.